ി ആ അത് രേ ഹന ഏൻഗാണേ ബുദ്ധി ബിച്ച് നോട് നാ ഇക്കി നാളെ ഇത് മോസ താനിര

ಹಾ ನಂಗಾಲೆ ನಿದ್ದೆ ಬದೈತ್ಕೊಂಡ್ಲ ನಮ್ಮ ಅಜ್ಜಿ ಆಲೆ ತಿನ್ ಮಣಿಕೇನೇ ಇದೆ ನೀ ಮಾಡಿದ YouTube ಆದ್ರ ಮಾತಾಡ್ತೀನ್ ಕೊಕಾಣಿ ನೀಮ್ಮ ಅಮ್ಮಿ ಭೈ ಅಲ್ವೇ ಹಾ ನಿದ್ದೆ ಬದೈತೆ ಲೆ ದಿನ 12 ಗಂಟೆ ತಕ ಎದ್ದಿರ್ತ್ಯಾ ಇನ್ನು ಇವತ್ತು 8 ಗಂಟೆ ಆಲೆ ಮಣಿಕಂತೀನಿ ಅಂತೇ ಓನೇ ನಮ್ಮ ಅಜ್ಜಿ ಎಷ್ಟನಾಗ್ ಬೇಸಿತ್ತು ನೀ ತಿಂದಲ್ಲ ಆ ಕडला ಕಾಯ ಬೆಂದಿರ ಸರ್ ಅಂತ ಯಾಕಂದ್ರ

ஏன்ி படத்தே கிணங்கு எல்லா கிளாட்கார நோட அவ்ரி எந்த ரமேஷ் மத்ல ஜொத்தி தானு அஸ்ட் ஹோல்ல இவ்ரி ஒேரன் காரணம்

மத் ஆஹ் <laughs> இதோ मन காயாக ಹೋಗா நிద్దு பதையதே நான் மணி கம்த்தி நீ ಹೋಗா ஆண்டித்ரே நான் வஸ்திர இல்ல லளோடு இடம் கடி நி ஹங்க நிద్దே மாட்டே கிந்து கிந்து பித புல்ட மாட்க்கண்டி எனப்ப மாடது யார் கம்த்தி நீரு ஆ ஐயா அம்மா அம்மா யார் யார் சாக்காதினம் தி அப்பா யப்பா இதர சவா ச ಒಳ್ಳேதல்ல அய்ய அம்மா இதோவிட்டு பாப்பாண்டி கொடுத்தீங்க தூத்து வாங்கினே அப்பா Ya, paya, paya, was, nanti, tarik, bye, bye.